வணக்கம் பாலமுருகன். கிடக்கிறது எல்லாமே கிடக்கட்டும், கிளவியை கொண்டு போய் முதல்ல மனையில போடு அப்படின்னு ஒரு பழைய பழமொழி ஒன்று இருக்கு. இவங்க அண்ணன் கூட ஆயிரம் பேர் அப்படின்னு ஒரு அளப்பு அளந்து விட்டு எல்லாம் கழுத்துல ஆர்எஸ்எஸ் டேகை போட்டுட்டு வந்து உக்காந்துருந்தாங்க. ஆளாளுக்கு எந்திரிக்க விட்டு ரெண்டு மூணு கேள்விகளை கேட்க விட்டு அதுக்கு அண்ணன் பதில் சொல்வார் அப்படின்னு சொல்லி கரெக்டா லைன்ல கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அப்படி என்ன கேள்வி, அப்படி அண்ணன் என்ன பதில் சொன்னாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த அண்ணன் கூட ஆயிரம் பேரு அப்படிங்கிறத ஒன்று சொன்னாங்க. உடனே எல்லாருமே ட்ரோல் பண்ணி அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் கூட ஆயிரம் பேர்த்த வச்சுக்கிட்டு அண்ணன் என்னடா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பிச்சை எடுக்க போறீங்களான்னு சொல்லிட்டு கடைசியில இவனுக்கு எல்லாமே ஒண்ணு கூடி அங்க அண்ணன் கூட பேசுறதுக்கு ஆயிரம் பேர்ல வரல, ஒரு இரநூறு கூட தேரல. அந்த இரநூறும் கரெக்டா லைன்ல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க. அது ஒரு ஆள் கேட்கிறாரு, நம்ம கட்சியை வச்சு நடத்துறதுக்கு காசே இல்லை, ரொம்ப வறுமையில நம்ம வாழ்ந்து நம்ம கட்சி போயிட்டு இருக்கு, அதனால இந்த கட்சியை எப்படி பேமெண்ட் கட்சியா மாத்துறது, நல்ல வசதி உள்ள கட்சியை எப்படி நம்ம மாத்துறது, அதனால ஒவ்வொரு முறையும் அன்னை சோகமா மூஞ்சியை வச்சுக்கிட்டு திரள் நிதி கொடுங்க, ரொம்ப வருத்தமா கஷ்டமா இருக்கு அப்படின்லாம் சொல்லும் போது இப்ப வர வர எடுபட மாட்டேங்குது. இந்த திராவிடியா கும்பல்லாம் சேர்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டு காசு கொடுக்காதீங்க, இவங்க உங்களை ஏமாத்துறாங்க, ஒன்னா நம்ம திருட்டு பையன், அதனால காசு கொடுக்காதீங்கன்னு சொல்லவும் அதுல இந்த கொஞ்சம் மயக்கத்துல இருந்த தமிழ் தேசிய மயக்கத்துல இருந்த அந்த ஈழ தமிழ் உறவுகள்லாம் கொஞ்சம் பொட்டு தட்டின மாதிரி, என்னடா தொடர்ச்சியாக இவர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி குறைந்தபட்சம் அந்த அறிவை யோசிக்கவும் அது உண்மைதான், இவன் காசை திருடுறான், இவன் எவ்வளவுக்கு சுகபோகியா வாழ்றான், நம்ம இது நாள் வரைக்கும் ஈழத்துல பார்த்திருக்கக்கூடிய வாழ்வியல் சூழல் என்பது வேற, இவன் இங்க தமிழ்நாட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு நல்லா ஜாலியா ஜல்சா வேலை பண்ற அளவுக்கு இவங்க வந்து ஜம்பம் அடிச்சுட்டு இருக்கக்கூடிய விஷயம். இவனுக்கு காசு முதல்ல எங்கிருந்து வருதுன்னு பார்த்தா நம்ம அனுப்பி விடக்கூடிய காசு தான் இவன் இவ சுகபோக வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு சொல்லி பேமெண்ட் அனுப்புறத கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ண ஆரம்பிக்கும். இவனுக்கு அல்லு வாங்கிருச்சு, எங்கடா மறுபடியும் நம்மளை சுடுகாட்டுல கொண்டு போய் படுக்க வச்சிருவாங்களோங்கிற பயத்துல இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், இந்த பணத்தை பறிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம்னு ஒன்ன போட்டா அதுவும் புசுவானமா ஊதிக்கிச்சு. இப்போ அன்னை கூட இந்த ஆயிரம் ரூபாய், இந்த ஆயிரம்ங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது இவனுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய போபியா மாதிரி இந்த ஆயிரத்தை கட்டிக்கிட்டே அழுவாங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த ஆயிரம் ரூபாய் பசங்கன்னு சொல்லி இந்த எக்ஸ் காளியம்மாக்கா இருக்காங்க பாத்தீங்கல்ல, அவங்க வந்து ஒரு ஒரு ஓலா வண்டியை உருட்டி நல்லா குட்டுக்கு செவி குடுவா கொடுக்கவும் இப்ப அந்த அம்மா அட்ரஸே இல்லை, எங்க போச்சுன்னு தெரியல. அது அதிமுக ஒரு மேற்படி இடத்துக்கு போறதுக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்குங்கிற விஷயம் தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ நமக்கு தேவையான பேமெண்ட்டை நம்ம எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லி பாவம் ஒரு அப்பாவி ஜாம்பியை விட்டு பேச விட்டுருக்காரு. அதுக்கு இவன் உலகத்துல இல்லாத ஓராயிரம் தத்துவத்தை சொல்லிட்டு உட்காந்துருக்கிறான். ஆஹ் அண்ணே, அதுக்கு உலக தலைவர் இந்த பிரபாகரன் தான் நமக்கு காரணம். அவரு நம்ம முதல்ல இந்த களத்துல சந்திக்கும் போது என்னத்தை நம்ம வச்சு சந்திச்சோம், என்னத்தை வச்சு நம்ம செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி உயிரை பணயமாக வைத்து வந்து சந்திச்சாரா. இவனுக்கெல்லாம் பேசுறதுக்கு குறைந்தபட்சம் வெக்கம்னு ஏதாவது உங்களுக்கு இருக்காடா? இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அளவிற்கு இந்த ஈழத் தமிழர்ல கூடிய பிரபாகரன் கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்தின ஒரே ஒரு நாலாந்தர கழுசடை கும்பல் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த நாம் தமிழர் கும்பல் தான். அவர் வந்துகிட்டு உட்காந்து யோசனை பண்ணி உயிரை வைத்து உயிரை பணையம் வைத்து தனது இதை ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொன்னா அங்கே இருக்கக்கூடிய புலிகளின் கட்டமைப்புங்கிறது நூறு சதவீதம் வேற. இவன் எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு பேமெண்ட் அடிக்கிறதுக்கு எப்படி வந்து சமன்படுத்துறான் பாருங்க. அப்போ இங்க வந்துகிட்டு காசு பணத்தை வச்சுக்கிட்டு நான்கு எலெக்ஷனை சந்திச்சேன், ரெண்டு எம்எல்ஏவை சந்திச்சேன், ரெண்டு எம்பியை சந்திச்சேன், உள்ளாட்சியை சந்திச்சேன்னு டெபாசிட் நம்ம வாங்குவதற்குரிய யோக்கியதை நமக்கு வந்துச்சா அப்படின்னு எவனுமே கேள்வி கேட்க மாட்டான். சந்திப்பீங்க, நீங்க சந்திப்பு சந்திப்பா நீங்க சந்திப்பீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு சந்திச்சீங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் ஏழையாக போயிருக்கிறீர்கள், அதுதானே முக்கியம். இவன் எல்லாத்தையும் சீட்டு வச்சு மேல சீட்டு வச்சு எல்லாத்துக்கும் சீட்டு கொடுப்பான். சீட்டை வாங்கினவன் வந்து ரோட்ல நிற்பான், அவன் போண்டி ஆவான், தெருவுல நின்று பிச்சைக்காரனாவான், கடைசியில தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மிக மோசமான சூழ்நிலைக்கு இவனுடைய கேண்டிடேட் ஆவான். ஆனா இவன் சுடுகாட்டுல படுத்து கிடந்திருந்தேன்னு சொன்னவன் இப்ப எப்படி சொகுசான வாழ்க்கைக்கு மாறி இருக்கிறான். ஒவ்வொரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு இவன் வரும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு லக்ஸூரியஸ் லைஃப் மூவ்மெண்ட்டை வந்து இவன் அடைஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாய் வழியால சொல்ல வேண்டியதில்லை, காணொளிகள் போதுங்கிற அளவுக்கு இணையத்துல உலவிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் போது அதை பார்த்தாலாகினும் குறைந்தபட்ச அறிவு உள்ள ஆட்கள் இவன் பேசக்கூடிய இந்த பேச்சுக்கும் இங்கே நடந்திருக்கக்கூடிய நடப்புக்கும் சம்பந்தமே இல்லையே. அப்படி இருக்கும் போது இவன் பேசிருக்கக்கூடிய பேச்சு ஒன்னா நம்பர் ஒழுசத்தனமானது அப்படின்னு நேரடியா சிந்திக்கக்கூடியவர்கள் வெளியில வந்துடுறாங்க. யோ, நீ சரியான எங்களை எங்களை வந்து நல்லா முட்டாளாக்கக்கூடிய விஷயத்தை செஞ்சுட்டு இருக்க, இனிமே உன் பேச்ச நான் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியில வந்துடுறாங்க. ஆனா இன்னைக்கு இவன் ஒரு தத்துவ போராட்டத்தை இந்த ஜாம்பிகளுக்கு முன்னாடி நடத்தியிருக்கிறான்னா எந்த அளவுக்கு பரிதாபத்துக்கு உரியவர்கள் இந்த ஜாம்பிஸ் கூட்டம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அதுதான் இந்த அண்ணன் கூட ஆயிரம் பேர் அப்படிங்கிற ஒரு விஷயம். நீ என்னதான் இங்க மாய்மால வித்து நடப்ப நடத்தினாலும் இங்க ஜாம்பிக்கு ஒரு நாள் அறிவு வரத்தான் போகுது. அன்னைக்கு உனக்கு புடனி தட்டா உழுகத்தான் போகுது.
ஆரம்பிக்கலாங்களா?